ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீட்லேயே sambarpodi குறைந்த அளவில் நம்ம ஒரு மாதத்துக்கு ஆகிற அளவுக்கு எப்படி அரைக்கிறதுங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எந்த ப்ரெசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செய்கிறது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரெடிமேட் பவுட்ரு கடைகளில் வாங்குறதுல நிறைய ப்ரெசர்வேட்டிவ்ஸ் போடுறாங்க. அதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் கேன்சருங்கிற ஒரு வியாதியை உண்டு பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தனியா தனியா வந்து ஆறு டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெட் சில்லி இது வந்து ஒரு இருபது ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பீஸ் பெருங்காயம், கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க தூள் பெருங்காயம் கடைசியாக போட்டுக்கலாம் பவுட்ரு பண்ணுறப்ப. இது வந்து மிளகு மிளகு அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு சும்மா ஒரு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு. அவ்வளோதான். இந்த இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாலு அஞ்சு ட்ரிப்பு சாம்பார் செய்கிறதுக்கு வரும். அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நான் எப்படி வறுக்கிறேங்கிறத உங்களோட காமிக்கிறேன், ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு அடி கனமான கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லெண்ணெய் இது எண்ணெய் ஊற்றுறது வந்து நம்ம இப்போ மிளகா வந்து வறுக்க போகிறேன். நெடி அடிக்கும், அந்த நெடி அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். முதல்ல இந்த பெருங்காயத்தை போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் பொடி. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தூள் பெருங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஃபைனலாக நீங்கள் கடாய் சூட்லேயே கடைசியாக ஆஃப் பண்ணுறப்ப போட்டுடுங்க. அந்த கடாய் சூட்லேயே நல்லா வறுபட்டுடும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யலாம், கருகாமல் இருக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற ரெட் சில்லி அதை போட்டுக்கலாம்.
நான் வந்து பவுட்ரு பண்ணுறப்ப இந்த காம்பெல்லாம் எடுத்துடுவேன். இப்போவே எடுத்தோம்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்து ரொம்ப காரல் அடிக்கும். அதனால காம்பு எடுக்காமல் இப்போ நான் வந்து வறுக்கிறேன். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நான் எடுத்துடுறேன். எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதுலேயே இந்த தனியாவை போட்டு வறுத்துக்கலாம். தனியா வந்து நல்லா சூடாகி நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இந்த தனியா நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க, நல்லா வாசனை வருது. இப்போ இதையும் எடுத்துடலாம். அதே இந்த மிளகாய் தட்டிலேயே அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ இந்த கடாயிலேயே பாருங்க துவரம்பருப்பு, எதுவுமே எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருந்ததில் நான் வந்து தனியாவை வறுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது துவரம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், அதை வறுத்துக்கிறேன். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். இப்போ இந்த துவரம்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த அதே தட்டில் ஒரே தட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் கலரும் பாருங்கள், லேசாக கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் அந்த அரோமா சூப்பராக இருக்கும் சாம்பார் பொடியில். கருகாமல் இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி அடிகனமான ஒரு கடாய் மாதிரி வச்சுக்கோங்க. நான் இப்போ வச்சிருக்கிறது வெண்க வெண்கல கடாய். அது நல்லா வெயிட்டாகவும் நல்லா கனமாகவும் இருக்குது. அதனால அதில் வச்சு செய்கிறேன். அதில் செஞ்சாலே ஒரு டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இதில் வச்சு செய்கிறேன். இப்போ இதை மாற்றிக்கலாம். அடுத்தது இந்த கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த கடலை பருப்பு கூடவே நான் இந்த உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். ரெண்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அவ்வளோதான். நல்லா சூடாகணும், கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த கடலை பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே லைட்டாக கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் எடுத்துடுறேன். இதுல இந்த சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு இருக்கேன். இப்போ இதையும் எடுத்துடலாம்.
இப்போ இதில் இந்த மிளகு அரை டீஸ்பூன் அதை வறுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகு நல்லா சூடாகி நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுக்க போகிறேன். இப்போ இந்த வெந்தயம் வெந்தயம் அரை டீஸ்பூன் அதையும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த வெந்தயமும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்துடலாம். அடுத்தது கடுகு அரை டீஸ்பூன், அதையும் நல்லா பொரி நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், பட்டு பட்டுன்னு அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கடுகு பாருங்க நல்லா பொரியுது. இப்போ இது மா எடுத்துடலாம். இப்போ அடுத்தது கருவேப்பிலை நல்லா அந்த ஈரமெல்லாம் போயிடணும். கருவேப்பிலை நல்லா ட்ரை ஆகி நல்லா உடையிற அளவுக்கு கையில வந்து உடைச்சிங்கன்னா நல்லா உடையிற அளவுக்கு பவுடர் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து சாம்பார் பொடியெல்லாம் கூண்டு கட்டிக்கும். இதில் ஈரம் இருந்துச்சுன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா உடையணும் இப்போ கையில் தொட்டாலே. இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க. நல்லா சல சலன்னு வறுபட்டுடுச்சு. நல்லா கையில் தொட்டாலும் பவுடர் ஆகுது. இப்போ இதுலேயே இந்த உப்பையும் போட்டுடலாம். உப்பு போடுறது வந்து எங்களுக்கு கெடாமல் இருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலேயே நீங்கள் வெளியிலேயே வைக்கலாம். வெளியிலேயே வச்சாலும் ஒன்றும் ஆகாது, வாசனையும் போகாது. உப்பு வந்து ப்ரிசர்வேட்டிவ் தான். உங்களுக்கு தூ கொஞ்சமாக மஞ்சத்தூள் வேணும்னாலும் இப்போ இந்த இதில் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் போடல, சாம்பார் வைக்கிறப்ப அதில் போட்டுக்குவேன். அப்புறம் வந்து நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க தூள் பெருங்காயம் போடுறவங்களா இருந்தால் இந்த நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன் அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தூள் பெருங்காயம் இந்த சாம்பார் பொடிக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கருவேப்பிலையை உங்களுக்கு கையில் எடுத்து உடச்சி காமிக்கிறேன். நல்லா உடையுது பாருங்க. நல்லா கையில் தொட்டாலே இப்படி பவுடர் ஆகுது. இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கடாய் நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இதுலேயே இருக்கட்டும். ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் இதுலேயே கொட்டி நல்லா அப்படியே அந்த கடாய் சூட்லேயே இருக்கட்டும். அப்புறம் நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வறுத்து வச்சிருக்கிறதையும் இதில் கொட்டிக்கலாம். நல்லா கலந்து விட்டு அந்த கடாய் சூடில் அப்படியே இருக்கட்டும். நல்லா அந்த கடாயில் இருக்கிற சூடு எல்லாமே ஆறுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த பொருள் எல்லாமே நல்லா வந்து சூடாகவே இருக்கும். ஆறுனப்புறம் நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சாம்பார் பவுடர் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா ஆர்கானிக்காக நல்ல வாசனை கம்ம கம் கம்முன்னு வருது. அரைச்சி எடுத்தாச்சு.
எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் போடாமல் வெறும் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன், கெடாமல் இருக்கிறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அரோமா சூப்பராக இருக்கும்.
இதாங்க வீட்டில் செஞ்ச சாம்பார் பொடி. இது கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். ஒரு நாலஞ்சு ட்ரிப்பு சாம்பார் செய்கிறப்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்பப்போ வேணுங்கிறப்ப வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம் நாங்களே.
இது நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா சூடு ஆறுனப்புறம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். பிளாஸ்டிக்ல எல்லாம் போட்டால் அந்த வாசனை போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.